ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் உங்கள் பெட்சாளமா நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனலில் ஃபைனலாக giveaway அனௌன்ஸ் பண்ணுறோம். ஸோ என்ன giveaway கேட்டிங்க அப்படின்னா, இந்த F2 ஃப்ளோரானும் அப்புறம் பக்கத்தில் இருக்க இந்த SRT ஃப்ளோரான் தான் நம்ம giveaway தரப்போகிறோம். அது போக நம்ம மூணாவது ஒரு நண்பருக்காக மேலே இருக்கிற ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இருக்கிற கப்பீஸும் ஒரு 3 பேரும் நம்ம வந்து giveaway தர்றோம். இந்த giveawayல நீங்கள் எப்படி கலந்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அப்புறம் நம்ம சோசியல் மீடியா ஹேண்டிலான இன்ஸ்டாகிராமை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்துருக்கணும். ரெண்டோட ஸ்க்ரீன்ஷாட்டும் நான் வந்து இப்போ ஸ்க்ரீனில் தர்ற நம்பருக்கு நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும், இந்த giveawayல நீங்கள் கலந்துக்கலாம். அதுபோக உங்கள்கிட்ட குறைஞ்சது மினிமம் 2 அடி டேங்காவது இருக்கணும். ஸோ அப்படி இருக்கிற நபர்கள் கொஞ்சம் தயவுசெய்து அந்த மாதிரி கலந்துக்கோங்க. அந்த மாதிரி நபர்களுக்கு நம்ம வந்து இந்த மீன்களை பரிசு அளிக்கலாம்னு சொல்லி நினச்சிட்ருக்கோம். இந்த giveaway இந்த மந்தோட எண்டில் நம்ம இது பண்ணலாம்னு நினைக்கிறோம். இப்போவே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் சொல்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை நான் என்னோடய குரூப்பில் ஜாயின் பண்ண வைக்கிறேன். அப்புறம் இந்த சேனலில் தொடர்ச்சியாக நம்ம இன்னும் giveaway தரப்போகிறோம். இப்போ தான் நம்ம மீன் தரோம். இதுக்கப்புறம் வர்ற giveawayல நம்ம கண்டிப்பாக வந்து புறா வந்து giveaway தர்றோம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, தொடர்ச்சியாக நம்ம சேனலில் போகிற வீடியோக்கள் எல்லாமே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.